புளிசோறு செய்யலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. தண்ணி பொடி ஊற வை. தண்ணி பொடி ஊற வை. பாத்திரம் கிடக்குது மக்களே, விளக்கணும். தண்ணி அளந்து ஊற்றிட்டு மக்களே, மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். புளி சாதத்துக்கு வந்து கொஞ்சம் பதமாக தான் வைக்கணும், சரிங்களா? ஓகே, ஒரு ஒரு பத்து நிமிஷம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. புளி சாதத்துக்கு புளி ஊறுது. பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இனி கொஞ்சம் வேலை இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இரண்டாவது முறையாக டீ போடுறேன். காஃபிக்கு எந்திரிச்சு வந்துட்டாங்க. டீ மக்களே, புளியோதரைக்கு நான் வறுக்க போகிறேன் மக்களே. ஏதோ இவ்வளோ மல்லி போட்டுட்டு, கடலைப்பருப்பு இவ்வளோ போட்டுட்டு, இவ்வளோ வெந்தயம், வரமிளகா, நல்லா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு புளி கரைச்சி வரமிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு அதில் எடுத்து இந்த பொடியை வந்து கொதித்து கெட்டியானோன்னே இந்த பொடியை போடணும்.
கருகாப்பிலை.
காட்டுறேன் பாருங்கள் மக்களே. கூழ் பாருங்கள், சத்து மாவு கஞ்சி காய்ச்சி குடிச்சிங்கன்னா காலையில் எனர்ஜியாக இருக்கும் மக்களே. நான் வர காஃபி தான் குடிப்பேன், பிளாக் காஃபி. இப்போ பசிக்குது, அதனால் இது எல்லா தானியங்களும் இன்க்ரீடியன்ஸும் போட்டு முளைக்கட்டி காய வச்சு வறுத்து பவுட்ரு பண்ணினது இந்த கஞ்சி.
பதினெட்டு இன்க்ரீடியன்ட்.
மனம் வர வறுக்கணும் மக்களே. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. சூப்பர். இங்கே பாருங்கள், சத்து மாவு கஞ்சி எவ்வளோ அழகாக கொதிச்சு பொங்கி குடிச்சிங்கன்னு வச்சுங்க, ஃபுல் எனர்ஜி. வாவ். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்குது. பயிறு வகைகள் அனைத்தும் உள்ளன.
அடுப்பில் வைங்கம்மா, கொதிக்குது. புளியோதரை,
இதான் மக்களே, உங்களுக்கு வாசம் மூக்குக்கு வருதா? உப்பும் போட்டிருக்கிறேன், கூட பெருங்காயம் போட்டிருக்கேன். பவுட்ரு பண்ண போகிற மக்களே. ம்
கடலைப்பருப்பு, சீரகம்,
ம் ம் வெந்தயமெல்லாம் வறுத்து ஆ கொட்டிடு, போட்டு போட்டு போட்டு.
துணூண்டு வெந்தயம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும். தள்ளி நின்றுக்கோங்க.
Wow wow,
அப்புறம் அடுத்து மஞ்சத்தூள்.
நிறையாவே போடலாம். ஏன்னா கொஞ்சம் புளி கருவாச்சி, புளி வந்து கருவாச்சியாக இருக்கா. ம் ஓகே ஓகே. அம்மா மேலே தெரிச்சு மூஞ்சியெல்லாம் வருது.
அடுத்து
அம்மா கூழு ரெடி, இதுவும் ரெடி, சாம்பார் ரெடி.
அடுத்து என்ன போடலாம்?
பாட்டிக்கு தோசை ஊற்றணும். அடுத்த வணங்க வறுத்ததெல்லாம் வறுத்ததெல்லாம் எடுத்து வறுக்கணுமா வறுக்கணுமானா வறுத்து பொடி பண்ணியாச்சு.
உப்பை வறுக்கணுமா? வறுத்தாச்சு.
ம் இது நல்லா வணங்கிட்டு இருக்கான் பாருங்க. கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது. வெடிச்சு சிதறிட போகுது. கெட்டியாக இந்த கடையில் வாங்குறதுங்க பாருங்கதா, இப்படி கெட்டியாக இருக்குது.
புளிக்கரைசல்,
எவ்வளோ ஒரு மணி நேரம் ஊறுது. ம் இது கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் நான் அரைச்சி வச்சுருக்கிற பொடி போடணும். எப்படி பிணைய வேண்டியதாக இருக்குதுங்க பாருங்க. வெறும் கொட்டையும் கிட்டையுமா இருக்குது.
புளிக்கரைசல். என்னது இது?
இவ்வளோ சுகர், நாட்டு சக்கரை போட்டால் தான் இது இது வந்து புளிப்பு இனிப்பு காரம் எல்லாம் கலந்தால் தான் புளிசோறு புளிசோறு மாதிரி இருக்கும்.
நாட்டு சர்க்கரை.
நல்லா மக்களே இப்படி போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு சுண்டி வர்றப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் பொடி காட்டுறேன் பாருங்க. இட்லி பொடி மாதிரி இருக்குது பாருங்க. மோந்து பாருங்க வாசம் எப்படின்னு. ஸ்மெல் பண்ணுங்க. ம் யாரெல்லாம் எடுத்து போடணும். புளி கொதிச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இட்லி பொடி மாதிரி இருக்குது பாருங்க. நான் அரைச்சி வச்ச புளியோதரை பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிங்கன்னா தான் தூக்கலாக இருக்கும்.
யாருமே இந்த அம்மா பக்கத்தில் நிற்கக்கூடாதுங்க சமைக்கும் போது. ஏன்னா கண்ணில் போடுவாங்களா, கழுத்தில் போடுவாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது.
வேகமாக செய்கிற மக்களே அதுக்கு சொல்கிறாங்க.
வேகமாக செய்கிறாங்கிற பேரில் பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுவாங்க.
இது பாருங்கள்,
அதனால் பக்கத்தில் நிற்காதீங்க.
இது ஒரு செகண்டில் என்ன ஆயிரும், கெட்டியாயிரும் மக்களே. வாங்க புளியோதரை சாப்பிட்லாம் இன்னைக்கு. சாப்பாட்டை கட்டு சாப்பாடு பாருங்க, இங்கே பாருங்க, உதிரி உதிரியாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி கிளறப்போம். நல்லெண்ணெய் ஊற்றுனா சாப்பாடு என்ன ஆகும், பருக்க பருக்கையாக வரும், உதிரி உதிரியாக வரும். ஆ கெட்டியாயிடுச்சு புளிக்காய்ச்சல். இப்போ கடலை வறுத்து உள்ளே கொட்டுவோம். இப்போ கடலை போடுவோம். அதில் கடலை போட்டு வறுத்து பொடி பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணுறோம். வேகமாக தோலெல்லாம் நீக்கிட்டு உடச்சி உள்ள டபான்னு இதை இதை எடுத்துருங்க. நீ வா, ரெடி ஆயிடுச்சு புளியோதரை. வாங்க சாப்பிட்லாம்.
ரவுடி ரங்கம்மா.
ரெடி ஆகிட்டுருக்கு, வாங்க சாப்பிட்லாம் மக்களை. ரொம்ப நாள் ஆசை செய்யணுன்ட்டு. டேஸ்டியாக இருக்கும். வாங்க புளியோதரை ரெடி, சாப்பிட்லாம். வாங்கம்மா வாங்க, வாங்கண்ணா வாங்க, வாங்கப்பா வாங்க, அனைவரும் வாங்க, ஆண்டிஸ் அங்கிள்ஸ் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். கோயில் புளியோதரைனா யார்.